85வது பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய மக்களோடு எளிமையாக கொண்டாடியவர் பாலம் கல்யாணசுந்தரம். சென்னை மேற்கு மாம்பலம் கோவிந்தன் சாலையில் அமைந்துள்ள எஸ் ஜே அரங்கத்தில் பாலம் கல்யாணசுந்தரம் அவர்களின் 85வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் விஜிபி சந்தோஷம் அவர்கள் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு பாலம் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் அதனைத் தொடர்ந்து பேசிய எஸ் ஜே அரங்கத்தின் நிறுவனர் நித்யானந்தம் அவர்கள், ஐயா பாலம் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு எனது மனம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் அவர் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்து மக்களுக்கு சேவைகள் செய்ய வேண்டும், குறிப்பாக கல்வி, மருத்துவம் மற்றும் சிறு தொழில் செய்ய பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும், இது போன்ற மாமனிதர் நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய பாக்கியமாகும். அவருடைய வாழ்நாளில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கின்ற பெருந்தன்மை குணம் படைத்தவர், மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படுபவர் ஐயா பாலம் கல்யாணசுந்தரம் ஆவார். இந்த நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஐயா பாலம் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியினை எஸ் ஜே அரங்கத்தின் நிறுவனர் நித்யானந்தம் அவர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்.